இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு அற்புதமான அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு Archana Kalpathi சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து நம்மளும் யோசிச்சு யோசிச்சு என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் யோசிச்சு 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 அப்படியே தலையை வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுவும் முக்கியமான ஒரு அப்டேட் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி இன்னொரு பக்கம் பயம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அல்டிமேட்டான ஒரு அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. எஸ், அவங்க சொன்னது உண்மைதான். ஸோ வெயிட் பண்ணுங்க, சாயங்காலம் பயங்கரமான அப்டேட் காத்துட்ருக்கு. அந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு வழியாக 6 மணி ஆயிடுச்சு. Big thank to our all Thalapathy fans அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டுருக்காங்க. அதில் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராண்டிங், அதாவது எங்களோட ரெக்வஸ்ட் எடுத்துகிட்டு தளபதி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா எங்களோட இந்த ஆல்பத்தில் வந்து ஒரு பாடல் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த அப்டேட் வந்து லீக் பண்ணியிருக்காங்க. எஸ், இது கேட்கும் போதே இவ்வளோ வெறித்தனமாக இருக்குது அப்படின்றத தாண்டி வந்து அந்த பாட்டு பேர் வந்து பார்த்தா Verithanam தான் ஆரம்பிக்குது போல். ஸோ ar rahman சாருக்கு, atlee சாருக்கு, லிரிசிக்ஸ் விவேக் 3 பேருக்குமே ஒரு thank போட்டு அதில் வந்து இதெல்லாம் நடந்ததுக்கு 3 பேர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோனி மியூசிக் சவுத்தையும் பிகிலையும் வந்து ஹேஷ்டேக் போட்டு போட்டிருக்காங்க. எஸ், அதாவது தளபதி பாட்டு ஒரு படத்தில் பாடுறாரு அப்படின்னாலும் ரொம்ப ஸ்பெஷலான விஷயமா இருக்கும். அதுவும் இந்த படத்தில் bigil படத்தில் பாடும்போது இன்னுமே ரொம்ப ஸ்பெஷலாக வந்து அமைய போகுது. அது இல்லாமல் Verithanam அப்படின்னா போட்டிருக்காங்க. ஸோ வெறித்தனம்ன்ற டைட்டில் ஆரம்பிச்சு தான் எப்படி இருக்கும் தளபதி வாய்ஸில் வேற லெவல். பட் ஆனால் இந்த படத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக அமைய போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது bigil அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ar rahman sir வந்து அப்படியே உட்காந்துருக்காரு. விஜய் சார் வந்து கை கட்டிட்டு அப்படியே தளபதி நிற்கும் போது அந்த க்யூட்னஸ் இருக்குது, வேற லெவலில் இருக்குது. லிரிசிஸ்ட் விவேக் அண்ட் atlee 4 பேருமே இருக்காங்க. அடுத்த பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 4 பேருமே உட்காந்துருக்காங்க. தளபதி அப்படியே லைட்டாக அப்படியே வாய் அப்படி பொறுமையாக கையில் வச்சுட்டு அவர் எப்பயுமே ஒரு போஸ்ட் கொடுப்பார், அந்த போஸ்ட்லேயே உட்காந்துருக்காரு. அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கம்பீரமாக அப்படியே கையெல்லாம் கட்டிட்டு அப்படியே ஒரு போஸ்ட் கொடுக்குறா பாருங்க, வேற லெவலில் இருக்காங்க. அந்த 3 ஃபோட்டோலையுமே பார்த்தீங்க அப்படின்னா தளபதி மட்டுமே தனியாக தெரிகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஒரு வெறித்தனமாக வந்து ஒரு கெட்டப்லாம் கொடுத்துருக்காரு. தாண்டி வந்து இந்த படத்தில் என்ன விஷயங்கள்லாம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்றத தேடி தேடி யோசிச்சு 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 இன்னமும் வந்து வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தில் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு இந்த படம் வந்து ரொம்ப வெறித்தனமாக ரிலீஸ் ஆக போகுது. தியேட்டரில் என்ன ஆக போகுது அப்படின்றது ஒன்றுமே புரியல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேட்க கேட்க பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர் எல்லாம் பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து இந்த படம் வந்து ஓடப்போகுது அப்படின்றது வந்து ஸோ நம்ம எதிர்பார்த்த விட அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். தாண்டி வந்து Archana கல்பாத்திக்கும் ஸோ இந்த படம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுக்கும் ஒரு ப்ரொடியூசராக அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஸோ எத்தனை பேர் நம்ம thalapathy 63 bigil மாறினதுலேருந்து பயங்கரமாக ஹாப்பியாக இருக்காங்க. அண்ட் bigil ரிலீஸ்க்காக எத்தனை பேர் வந்து வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே போய் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த அப்டேட், அதாவது thalapathy 63, அதாவது bigil படத்தில் நம்ம தளபதி பாட்டு பாடியிருக்காரு அப்படின்னு கேட்கும் போதே வந்து பயங்கர எக்ஸைட்டடாக ஹாப்பியாக சந்தோஷமானவங்க எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்றதும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரியான ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கொரில்லா படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன?
Option A Athulya, option B Shalini Pandey, option C Priya Bhavani Shankar, option D Nikki Galrani. இது யார் வந்து கொரில்லா படத்தோட ஆக்ட்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஆன்சரோட சேர்த்து உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களிருந்து ஒருத்தர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் மூவி டிக்கெட்ஸ் கொடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.